இந்த உலகத்தில் அம்மா போல் பெரும் போராளியை இதுவரை யாரும் பார்த்திருக்க முடியாது. இந்த சொல்லுக்கு இந்த தாய் யானையை கூறலாம். எந்த கஷ்ட காலத்திலும் இந்த இரண்டு குட்டிகளையும் கைவிடுவதில்லை. திருச்சூர் மாவட்டம் அதிரப்பள்ளி ஏலாட்டு முகம் வனச்சரகத்தில் உள்ள எண்ணப்பனை எஸ்டேட் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் வருடம் ஜனவரி மாதம் இரண்டு குட்டியுடன் கூடிய ஐந்து காட்டு யானைகள் சுற்றி வந்துள்ளது. மேலும் யானைகள் கூட்டத்தில் பிறந்து இரண்டு மாதங்களே ஆன குட்டி யானைக்கு தும்பிக்கை இல்லாமல் இருந்துள்ளது. இதனை பார்த்த அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியடைந்து வன அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து மாவட்ட சிறப்பு அதிகாரி சிலேஷ் சந்திரதா யானை கூட்டத்தில் தும்பிக்கை இல்லாமல் இருந்த குட்டி யானையை படம் பிடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் யானையின் தும்பிக்கை அறுந்து விழுந்ததா அல்லது பிறக்கும் போதே தும்பிக்கை இல்லாமல் பிறந்ததா என்று ஆய்வு செய்து வந்தனர். தாய் யானையின் அரவணைப்பில் தும்பிக்கை இல்லாத குட்டி யானை உடல் ஆரோக்கியத்துடன் உள்ளது என்று சாலக்குடி வனத்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி ஒன்றாம் தேதி இந்த யானை கூட்டம் ஏலாட்டு முகம் வனச்சரகத்தில் உள்ள எண்ணப்பனை தோட்டத்திற்கு வந்தது. அங்கிருந்த பனை மரத்தின் குருத்துக்களை தாய் யானை கொடுக்க தலையாட்டியவாறு சாப்பிட்டது. மற்ற குட்டி யானைகள் போல் விளையாடியும் கொண்டிருந்தது. தாய் யானை வனப்பகுதிக்குள் செல்ல தயாரானவுடன் குட்டி யானையும் தலையை ஆட்டியவாறு வனப்பகுதிக்குள் சென்று மறைந்தது. Wildife Valparaiக்காக நமது செய்தியாளர் திருச்சூரிலிருந்து விபின்.
അപ്പുറത്ത് പെട്ടിക്കാരൻ.